மகிமை உண்டாவதாக. D L மூடி ஒரு பெரிய தேவனுடைய மனுஷன், அநேக ஆயிரங்களை ஆண்டவருடைய நடத்தினவர். அவர் வந்து ஒரு நாள் ஒரு பெரிய குருசேடில் ஜெபம் பண்ணி மீட்டிங்கை முடிச்சுட்டு எல்லாருக்கும் ஜெபம் பண்ணிட்டு ஹோட்டலில் வந்து டயர்டாக வந்து படுத்தார். ஷூ கூட கழுத்துறதுக்கு பலன் இல்லையா, அந்த ஷூவோடு அப்படியே படுத்துட்டார். டயர்டு, அவ்வளோ டயர்டு அவர். அப்போது ஆண்டவர் சொன்னாரா, மகனே, உன் பக்கத்து அறையில் ஒருத்தன் தங்கியிருக்கான், அவனுக்கு போய் சுவிசேஷத்தை சொல்லு அப்படின்னாராம். இவர் சொன்னாரா, ஆண்டவரே, என்னால் முடியவே முடியாது, என்னால் எழும்பவே முடியாது ஆண்டவரே. நான் இன்றைக்கு இவ்வளவு ஆயிரக்கணக்கான பேருக்கு நான் பிரசங்கம் பண்ணியிருக்கேன், நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் முதல் வேலையாக அந்த மனுஷனை நான் பார்த்துருவேன் அப்படின்னு சொன்னார். ஆண்டவர் தொடர்ந்து சொன்னாராம், இல்லை, நீ இப்போ உடனே பாரு, உடனே பாரு. நாலு ஐந்து முறை ஆண்டவர் பேசியும் அந்த மூடி, என்னால் முடியவே முடியாத ஆண்டவரே, நான் காலையில் ஏர்லி மார்னிங் அந்த மனுஷனை முதலாவது நான் பார்த்துடுறேன். இவர் காலையில் அவசரமாக எழும்பி அவர் கதவை திறந்தால் அவர் ரூமுக்கு முன்னால் நிறையா போலீஸ்காரங்க நிற்கிறாங்க. என்ன இது இவ்வளவு நிற்கிறாங்களேன்னு சொல்லி என்ன விஷயம்னு கேட்டால், பக்கத்து ரூமில் தங்கியிருந்த ஒரு மனுஷன் நைட்டில் சூசைட் பண்ணிக்கிட்டான், அவன் தற்கொலை பண்ணி செத்துட்டான், அதுக்காக எல்லா போலீஸும் வந்திருக்காங்க. அவர் அறைக்குள்ளே போய் கதறி கதறி அழுதாராம், ஆண்டவரே, நான் அவனை சாகடிச்சிட்டேன், நான் அவனை சாகடிச்சிட்டேன், உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிஞ்சிருந்தா அவன் நிச்சயமாக செத்திருக்க மாட்டான். நான் அவன் சாகலை, அவன் சூசைட் பண்ணலை, நான் அவனை கொன்னுட்டேன், நான் அவனை சாகடிச்சிட்டேன். அவர் கதறி கதறி அழுது. அதற்கு பின்னதான் ஒரு பாடத்தை படித்தாரு. தேவன் பெரிய கூட்டத்துக்கு மாத்திரம் இல்லை, ஒரு ஆத்மாவை ரட்சிக்கிறதுக்கு ஆண்டவர் நம்மோட பேசுறதுக்கும் எனி டைம் நாம் ஆயத்தமாக இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறதுக்கு நாம் ஆயத்தமாக இருக்கணும். நான் சொல்வேன் அருமையானவர்களே, பாவம் ரெண்டு விதத்தில் பாவமாயிடும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, கீழ்ப்படியாமல் போனதும் பாவமாயிரும், நாம் செய்யாமல் போனதும் பாவமாயிரும். ஒருவேளை நான் நினைக்கிறேன் அருமையானவர்களே, நம்ம எல்லாத்தையும் கீழ்ப்படிஞ்சிட்டோம் நம்ம சொல்கிறோம். சில வேளைகளில் கீழ்ப்படியாததுனாலையும் நம்ம பாவத்துக்குள்ளாயிருவோம்.